ஒரு சில பேர் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஒரு சில பேர் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொரு மெசேஜ் வரும்போதும் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக distraction ஆயிரும். நீங்கள் நினைக்கலாம் அந்த ஒரு செகண்ட் தானே distraction ஆகுது அப்படின்னு சொல்லி, பட் அதோடைய கான்சிக்வன்சஸ் சைக்கலாஜிக்கலாக அறிவியல் ரீதியாக கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு செகண்டு டிஸ்ட்ராக்ஷனும் ஒரு நிமிஷம் டிஸ்ட்ராக்ஷனும் அந்த ஒரு நிமிஷம் இல்லை, அது எக்ஸ்டெண்ட் ஆகும், அதனுடைய எஃபெக்ட் எக்ஸ்டெண்ட் ஆகும். அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தில் ஒரு வேலையில் ஆழ்ந்த கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய ஒரு வேலையில் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா 2-3 விஷயம் பண்ணலாம். ஒன்று, செல்ஃபோனை நம்ம கண்ணில் பார்க்காத இடத்துல வச்சிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து செல்ஃபோன் இல்லாமல் வேலையே நடக்காது அப்படின்ட்டு இருந்ததுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று ஸ்கெடியூலிங். அந்த ஸ்கெடியூலிங் அப்படிங்கிறது வந்து வழக்கமாக காலங்காலமாக இருந்துட்டு வரக்கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்காக இருந்தாலும் இந்த டிஜிட்டல் டிஸ்ட்ராக்ஷனை நீங்கள் குறைக்கிறதுக்கு இந்த ஸ்கெடியூலிங் மெத்தடை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம்.